வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை ஆட்டோ ஓட்டுநர் தொழிற்சங்கங்களின் சார்பில் நடைபெற்ற வேலைநிறுத்த போராட்டம். வாடகை மற்றும் இ பைக் சேவையை நிறுத்த அரசுக்கு வலியுறுத்தல். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு புதுவையில் அக்டோபர் இரண்டாம் தேதி அனைத்து மதுக்கடைகளையும் மூட வேண்டும். கலால்துறை உத்தரவு. செவாலியே சிவாஜி கணேசன் பிறந்த நாளை ஒட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர், அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை. இனி விரிவான செய்திகள். செவாலியே சிவாஜி கணேசன் பிறந்த நாளை ஒட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர், அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். செவாலியே சிவாஜி கணேசனின் பிறந்த நாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி கிழக்கு கடற்கரை சாலை கருவடிக்குப்பம் சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கே எஸ் பி ரமேஷ், லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து திரைப்பட கலைஞர்கள், சிவாஜி ரசிகர்கள் உட்பட பலர் சிவாஜி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
புதுச்சேரி அருகே பெண்ணிடம் ரூபாய் நாற்பது லட்சம் மோசடி செய்யப்பட்டது குறித்து இணைய வழி குற்றப்பிரிவு போலீசார் விசாரித்து வருகின்றனர். பாகூரை சேர்ந்தவர் ஷர்மிளா. இவரை மர்ம நபர்கள் டெலிகிராம் செயலியில் தொடர்பு கொண்டு வீட்டில் இருந்தபடியே பகுதி நேர வேலையில் அதிகம் சம்பாதிக்கலாம் என்கின்றனர். அதன்படி பலமுறை ஷர்மிளா குறிப்பிட்ட செயலி மூலம் ரூபாய் நாற்பது லட்சம் வரை முதலீடு செய்ததாக தெரிகிறது. முதலீட்டை விட லாபம் இருமடங்கு கிடைத்திருப்பது போல இணையதள வங்கிக் கணக்கில் காட்டப்பட்ட நிலையில் அவரால் முதலீட்டையும் லாபத்தையும் பெற முடியவில்லையாம். இது தொடர்பாக புதுச்சேரி இணைய வழி குற்றப்பிரிவில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற சொல்லுக்கு ஏற்ப கடந்த பத்து வருடமாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் மாணவர்களின் கல்வி கனவை, மருத்துவ கல்வி கனவை, பல நூறு மாணவர்களின் கனவை மெய்ப்பித்த குட்வில் நிறுவனம் தற்பொழுது இங்கிலாந்து நாட்டில் கணிப்பொறி துறையில் வேலைக்கான வழிகாட்டுதலையும் மற்றும் பிரான்ஸ் நாட்டில் உணவுத்துறையில் வேலைக்கான வழிகாட்டுதலையும் மேலும் நெதர்லாந்து நாட்டில் பத்தாவது படித்தோருக்கான வழிகாட்டுதலையும் கடந்த வெள்ளி அன்று மும்பையை சேர்ந்த நிறுவனத்துடன் கையொப்பமானதாக நிறுவனர் டாக்டர் விஸ்வா கூறினார். வரும் புதன், வியாழன், வெள்ளி நேர்காணல் நடைபெறும் என்று கூறினார். இன்று கனடா நாட்டிற்கு விசா கிடைக்கப்பெற்ற புதுவையை சேர்ந்த திரு பிரதாப் அவர்களை வாழ்த்தி மகிழ்ந்த செய்தியை பகிர்ந்தார். கனடா செல்ல விரும்புவோர் தங்களை அழைக்குமாறும் கூறினார்.
நல்லபடியாக கடவுள் என்ன ஊர் பண்ணி அது முத்திரப்பாளையம் சொல்லலாமாப்பா?
ஆ, சொல்லுங்கள் சார்.
பாண்டிச்சேரி முத்திரப்பாளையத்தை சேர்ந்த திரு பிரதாப் அவர்கள் பூரணி மேடத்தோட மகன். எனக்கு அப்படிதான் தெரியும், அப்படிதான் பழக்கம். அவர் வந்து கனடாவுக்கான ஆஃபர் லெட்டர் வந்து இன்றைக்கி கிடைக்கப்பட்டது. இந்த மகிழ்ச்சியான செய்தி இன்றைக்கு உங்கள் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தம்பி பிரதாப் அவர்கள் கனடாவில் மாதம் மூன்று லட்சம் ரூபாய் சம்பளத்துக்கு பணியமர்த்தப்பட்டுள்ளார். இவர் இன்னும் மூன்று மாத காலத்தில் கனடா சென்று ப பணி செய்ய உள்ளார். இந்த மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு புதுவையில் அக்டோபர் இரண்டாம் தேதி அனைத்து மதுக்கடைகளும் மூட வேண்டும் என்று கலால்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுவை கலால்துறை துணை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு அக்டோபர் இரண்டாம் தேதி புதுவை அரசு கலால்துறை ஆணையரின் உத்தரவின்படி மாநிலத்தில் இயங்கி வரும் அனைத்து கள், சாராயம், பார் உள்பட அனைத்து வகை மதுக்கடைகள் மற்றும் மது அருந்த அனுமதிக்கப்பட்ட உணவகங்களில் உள்ள பார்கள் மூடப்பட்டிருக்க வேண்டும். அன்றைய தினம் அக்டோபர் இரண்டு எல்லா கடைகளிலும் மது விற்பனை தடை செய்யப்படுகிறது. இதை மீறுபவர்கள் மீது புதுச்சேரி கலால் சட்ட விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மாணவர்களின் வாழ்வியல் திறன்களை வளர்க்கும் வகையில் மாநில அளவிலான நாட்டுப்புற நடன மற்றும் நடிப்பு போட்டி நடைபெற்றது. தேசிய மக்கள் தொகை கல்வி திட்டத்தின் கீழ் மாணவர்களின் வாழ்வியல் திறன்களை வளர்ப்பது தொடர்பாக ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிகளுக்கு இடையே நாட்டுப்புற நடனம் மற்றும் நடித்தல் போட்டிகள் நடத்தப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டு மாநில அளவிலான போட்டி லாஸ்பேட்டை மாவட்ட ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் நேற்று துவங்கியது.
நிகழ்ச்சியில் கல்வி இணை இயக்குநர் சிவகாமி தலைமை தாங்கினார். மாநில பயிற்சி மையத்தின் சிறப்பு பணி அலுவலர் சுகுணா சுகிர்தாபாய் வரவேற்றார். இந்த போட்டியில் புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம் பள்ளிகளில் இருந்து மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. மாநில அளவிலான போட்டியில் வெற்றி பெறும் அணி தேசிய அளவில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்க உள்ளன. வக்பு வாரிய சட்டத்தில் நாற்பத்தி நான்கு திருத்தங்களை செய்வதற்கு மத்திய பாஜக அரசு முயற்சித்து வருவதாக தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் மாநில செயலாளர் முகமது அலி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் புதுச்சேரி மாவட்டம் சார்பில் சுல்தான்பேட்டையில் உம்மு சுலைம் பெண்கள் இஸ்லாமிய கல்வியகத்தின் எட்டாம் ஆண்டு பட்டமளிப்பு நிகழ்ச்சி புதுச்சேரி மாவட்ட தலைவர் அபீப் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு தௌஹித் ஜமாத்தின் மாநில செயலாளர் முகமது அலி, மாநில செயலாளர் இப்ரான் சிறப்புரை ஆற்றினார்கள். ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் முதியவர்களும் குழந்தைகளும் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய செயலாளர் சகோதரர் முகமது ஒலி, வக்ஃப் வாரிய சட்டத்தில் நாற்பத்தி நான்கு திருத்தங்களை செய்வதற்கு மத்திய பாஜக அரசு முயற்சிக்கிறது என்றும், வக்ஃப் வாரியத்தை முழுமையாக செயலிழக்க செய்து இஸ்லாமியர்களின் சொத்துக்களை அபகரிக்கும் பணியை இந்த மசோதாவின் மூலம் அரங்கேற்ற நினைக்கும் பாஜக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம் என்றார். இதற்காக அமைக்கப்பட்டுள்ள கூட்டு பாராளுமன்ற குழுவின் பரிந்துரைகள் இஸ்லாமியர்களின் சொத்துக்களை பாதுகாக்கும் வகையில் அமைய வேண்டும் என்றும், இந்தியா முழுவதும் நடமாடும் போதைப் பொருட்களையும் பல குடும்பங்களை சீரழித்துக் கொண்டிருக்கும் மதுவையும் நிரந்தரமாக தடை செய்ய தேசிய கொள்கையை அரசியலமைப்பு பிரிவு நாற்பத்தி ஏழின் படி மத்திய அரசு கொண்டு வர வேண்டும் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் புதுச்சேரி மாவட்ட நிர்வாகிகள் இர்ஷாத் அகமது, ராகுல் ஷமீத், ஹனீப், அகமது ஹுசைன், அபு மற்றும் கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
வாடகை வாகனங்களை தடை செய்ய கோரி புதுவையில் ஆட்டோக்கள் ஸ்ட்ரைக், தொழிலாளர்கள் சீருடையுடன் ஊர்வலம். புதுச்சேரி அக்டோபர் ஒன்று புதுவையில் வாடகை வாகனங்கள் இ பைக் சேவையை தடை செய்ய வேண்டும், அமைப்பு சாரா நல வாரியத்தை உடனடியாக செயல்படுத்த வேண்டும், அரசு செயலி உருவாக்கி குறைந்தபட்ச ஆட்டோ கட்டணம் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று புதுவை மாநில அனைத்து ஆட்டோ சங்கங்கள் வலியுறுத்தி வருகின்றன. இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிற்சங்கங்கள் ஸ்ட்ரைக் அறிவித்திருந்தனர். ஆனால் காலை பத்து மணி வரை வழக்கம் போல ஆட்டோக்கள் ஓடின. இன்று பள்ளி மாணவர்களை ஏற்றி செல்ல மாட்டோம் என்று அறிவித்திருந்தாலும் மாணவர்களை ஏற்றிக்கொண்டு ஆட்டோக்கள் இயங்கியது. காலை பத்து மணி அளவில் நகர பகுதியில் உள்ள ஆட்டோ தொழிலாளர்கள் புதிய நிலையம் அருகே ஆட்டோக்களுடன் ஒன்று கூடினர். மறைமலை அடிகள் சாலையில் ஆட்டோக்களில் சங்க கொடிகளோடு நிறுத்தினர். பின்னர் அங்கிருந்து ஆட்டோ தொழிலாளர்கள் ஊர்வலமாக புறப்பட்டனர். ஊர்வலத்தில் ஆட்டோ தொழிற்சங்க நிர்வாகிகள் சேது செல்வம், மணவாளன், ஸ்ரீனிவாசன், விஜயகுமார், அந்தோணிதாஸ், சேகர், பாப்புசாமி, கண்ணன், செந்தில், மணிவண்ணன், முருகன், சங்கர், சிவகுமார் உட்பட நிர்வாகிகள், தொழிலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஊர்வலம் மறைமலை அடிகள் சாலை, அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக சட்டசபை நோக்கி வந்தது. ஆம்பூர் சாலையில் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். அங்கு ஆட்டோ தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் கோஷம் எழுப்பினர்.
அமல்படுத்த சொல்லியும், இந்த புதுச்சேரியில் புற்றுச்செல் போல் கிளம்பி இருக்கிற டூ வீலர் வாடகை நிலையங்களை அகற்ற கோரியும் இங்கே ஆட்டோ தொழிலாளர்கள் பேரணியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசு, என்ஆர் அரசு ஆட்டோ தொழிலாளர்களை கொச்சைப்படுத்தும் விதமாகவும் சீரழிக்கும் விதமாகவும் பேசி வருகிறது.
காரைக்கால் அருள்மிகு பார்வதி ஈஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான எட்டு ஏக்கர் இடம் அபகரிக்கப்பட்ட வழக்கை சிபிஐக்கு மாற்ற ஆளுநரும் முதல்வரும் பரிந்துரை செய்ய வேண்டும் என்று புதுச்சேரி மாநில அதிமுக வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி மாநிலத்தில் அரசுக்கு சொந்தமான பல இடங்கள் பல்வேறு அரசியல் பின்புலம் உள்ளவர்களால் மட்டும் ஆட்சியாளர்களுக்கு வேண்டியவர்கள், குறிப்பாக கோவில் நிலங்கள், அரசு புறம்போக்கு நிலங்கள், ஆற்றுப்படுகை நிலங்கள், கடற்கரை ஓரப்பகுதிகள் இவை முழுவதும் அபகரிப்பு செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் இதனை அரசு கண்டுகொள்ளவில்லை என்று குறிப்பிட்டார். கடந்த ஓராண்டிற்கு முன்பு காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடமும் ஆக்கிரமிப்பு நடைபெற்றது போல தற்பொழுது காரைக்காலில் பார்வதி ஈஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான சுமார் எட்டு ஏக்கர் இடம் புதுச்சேரி ஆட்சி செய்யும் ஆட்சியாளர்களுக்கு வேண்டிய நபர்களால், அமைச்சருக்கு வேண்டப்பட்ட சிலரால் அதிகாரிகளின் துணையோடு போலி பத்திரம் தயாரித்து இடத்தை விற்பனை செய்து இருக்கிறார்கள். இது சம்பந்தமாக ஒரு அரசு அதிகாரி மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மற்றவர்கள் தலைமறைவாக இருக்கிறார்கள். இந்த கோவிலிடம் அபகரிக்கப்பட்டதில் ஆளுங்கட்சி பிரமுகர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதனால் இந்த வழக்கை புதுச்சேரி போலீஸ் விசாரித்தால் குற்றவாளிகளை விசாரணை வளையத்திற்கு கொண்டு வர முடியாது. எனவே சிபிஐக்கு மாற்ற முதல்வரும் துணைநிலை ஆளுநரும் பரிந்துரை செய்ய வேண்டும் என்று அன்பழகன் கேட்டுக்கொண்டார். கோவிலிடம் அபகரிப்பு சம்பந்தமாக தலைமை கழகத்தின் அனுமதி பெற்று நிலம் அபகரிப்பின் உண்மை தன்மையை விளக்கி சிபிஐக்கு அதிமுக சார்பில் கடிதம் எழுத உள்ளதாகவும் குறிப்பிட்ட அன்பழகன், ரேஷன் கடை மூடப்பட்டதனால் அரிசி போட முடியவில்லை. ஆனால் அரிசிக்கு வழங்கக்கூடிய பணம் சிகப்பு ரேஷன் அட்டைகளுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வழங்க வேண்டும். ஆனால் அறுநூறு ரூபாய் மட்டுமே வழங்கப்படுகிறது. அதில் ஆண்டுக்கு இருநூறு கோடி ரூபாய் முறைகேடுகள் நடந்திருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் உள்ளாட்சித் தேர்தலை நடத்த வலியுறுத்தி வில்லியனூரில் நான்காம் கட்ட போராட்டம். கழகத் தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் கண்டன உரை. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் புதுவையில் உள்ளாட்சித் தேர்தலை நடத்தாத மத்திய மாநில அரசை கண்டித்தும் உள்ளாட்சித் தேர்தலை உடனடியாக நடத்த கோரியும் தொடர் போராட்டம் மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பாக முடிவெடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டது. அதன்படி முதற்கட்ட போராட்டம் உழவர்கரை நகராட்சி அலுவலகத்தின் எதிரிலும், இரண்டாவது கட்ட போராட்டம் அரியாங்குப்பத்திலும், மூன்றாவது கட்ட போராட்டம் கடந்த வாரம் நெட்டப்பாக்கத்திலும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நான்காம் கட்ட போராட்டம் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணிக்கு வில்லியனூர் பைபாஸ் சாலை பழைய எம்ஜிஆர் சிலை அருகில் நடைபெற்றது. அதற்கு முன்பாக மாநில செயலாளர் சிவகுமாரன் தலைமையில் இளைஞர்கள் ஊர்வலமாக போராட்ட களத்திற்கு வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து கழகத்தின் சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் முன்னிலையில் கழகத்தின் தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் கழகத்தின் கொடியை ஏற்றி வைத்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அனைவரும் போராட்ட மேடைக்கு வந்தனர். தொடர் போராட்டத்திற்கு மாநில செயலாளர் பரந்தாமன் தலைமை தாங்கினார். ஆதி திராவிடர் நலன் அணி மாவட்ட தலைவர் ரஞ்சித்குமார், ரவி, மகாலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில செயலாளர் மோகன சுந்தரம் விழிப்புணர்வு கோஷங்களை எழுப்பினார். மாநில செயலாளர் சிவகுமாரன் போராட்ட களத்திற்கு வந்திருந்த அனைவரையும் வரவேற்றார். கழகத்தின் பொதுச் செயலாளர் ராஜன் நோக்க உரை ஆற்றினார். கழகத்தின் சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் தனது கண்டன உரையின் பொழுது புதுச்சேரியில் எதிர்க்கட்சிகள் உள்ளாட்சித் தேர்தலை நடத்தாத புதுவை அரசுக்கு அழுத்தம் கொடுக்காமல் பெயரளவிற்கு எதிர்க்கட்சிகளாக செயல்படுவதை சுட்டிக்காட்டினார். கழகத்தின் மாநில தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் போராட்டத்தை துவக்கி வைத்து உள்ளாட்சித் தேர்தல் நடத்தப்படாமல் இருப்பதனால் ஏற்படும் பாதிப்புகளை எடுத்துரைத்து உள்ளாட்சித் தேர்தலை நடத்தாத புதுவை அரசை கண்டித்து சிறப்புரை ஆற்றினார். முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ஜெகநாதன் கண்டன உரை ஆற்றினார். தலைவர் ராமசாமி, தலைவர் ஜலால், மாநில துணைத் தலைவர் நித்யானந்தன், மாநில செயலாளர் ரவிக்குமார், மாநில இணை செயலாளர் இளங்கோவன், துணை செயலாளர் சுப்பிரமணியன், ராதாகிருஷ்ணன், அணித்தலைவர் சந்திரன், கலியபெருமாள், இதயவேந்தன், ரகு, தனஞ்சயன், காலாப்பட்டு குமார், கோமதி, வசந்தா, தேவராசு, ஜெயப்பிரியா, சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டவர்களில் முக்கியமானவர்கள். போராட்டத்திற்கு வந்திருந்த அனைவருக்கும் உதவி செயலாளர் ஆண்டாள் நன்றி தெரிவித்தார். இதில் மாநில நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், அணித்தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், மாநில வளர்ச்சியில் அக்கறையுள்ள சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் பங்கேற்று போராட்டத்தை சிறப்பித்தனர்.
கூறினார். நம்ம மரியாதைக்குரிய ரங்கசாமி அவர்கள் கூற சொன்னாங்க, குப்பை வரியை நாங்கள் ரத்து பண்ணுவோம் அப்படின்னு. போட்டாங்கிற திட்டத்தை அறிவித்தாரே தவிர இந்த மூணு வருஷம் கழிச்சு இது வரைக்கும் நடைமுறைப்படுத்தவில்லை.
அதே தான் இந்த ரேஷன் கடைக்கு ஆக போகுதுன்றது என்னுடைய கருத்து. இது வரைக்கும் இந்த வில்லியனூர் தொகுதியில கூட நம்ம எதிர்கட்சி தலைவர் இருக்கிறார் நண்பர் சிவா. அவரு நல்ல நண்பர் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. என்னுடைய கேள்வி, நீங்க நண்பரா நண்பரா இருங்க, அரசியல நீங்க வந்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவரா இருந்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும்? அரசாங்கம் போடக்கூடிய திட்டங்கள்ல எது தவறோ அந்த தவறை சுட்டி காட்டி மக்களுக்கு நலப்பணிகளுக்கு திட்டத்துக்கு உண்டான வழியை நீங்க பார்க்கணுமா இல்லையா? இது வரைக்கும் எதுக்கு எதுக்கோ போராட்டம் பண்றீங்க. உள்ளாட்சி தேர்தலை பத்தி ஏதாவது நீங்க போராட்டம் பண்ணிருக்கீங்களா? உள்ளாட்சி தேர்தல் ஏன் நடத்தலை எல்லாம் கேள்வி கேட்டிருக்கீங்களா? ஏன்னா உங்களுக்கு அதிகாரம் போயிடும்.
அரசே புரியவில்லையா? உள்ளாட்சி அரசே உயிர்நாடி என்று உண்மை உனக்கு புரியவில்லையா?
முத்தியால்பேட்டை ஆறுமுகா திருமண மண்டபத்தில் மூன்று நாட்கள் நடைபெற்ற கூடோ தற்காப்பு கலை பயிற்சி முகாமில் பங்கேற்ற மாணவ மாணவியருக்கு பரிசளிப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநில கூடோ தற்காப்பு கலை சங்கத்தின் சார்பாக மாநில அளவிலான கூடோ பயிற்சி முகாம் முத்தியால்பேட்டை ஆறுமுகா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முகாமிற்கு புதுச்சேரி மாநில கூடோ சங்க தலைவர் வளவன் தலைமை தாங்க பொதுச் செயலாளர் சந்தோஷ்குமார் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி சிறைத்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பயிற்சி முகாமை தொடங்கி வைத்தார். கௌரவ விருந்தினராக உருளையன்பேட்டை காவல்துறை ஆய்வாளர் கிட்டா சத்யநாராயணா கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். இதில் உலக அளவிலான கூடோ சங்க பயிற்சியாளர்கள் ஜாஸ்மின் மகானா மற்றும் பயிற்சி முகாம் பொறுப்பாளர் பிரியங்கா ஆகியோர் கலந்து கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கூடோ பயிற்சி அளித்தனர். இந்த நிலையில் பயிற்சி முகாமில் பங்கேற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல இயக்குநர் இளங்கோவன், பில்லா பேங்க் இன்டர்நேஷனல் உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் டாக்டர் ஆரோக்கியராஜ் மற்றும் வாசுகி இன்டர்நேஷனல் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மாரிமுத்து உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பயிற்சி முகாமில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்தினர். இதில் கூடோ சங்க துணைத் தலைவர் ரங்கநாதன் மற்றும் சீனியர் பயிற்சியாளர்கள் பாலச்சந்தர், ஆறுமுகம், செல்வம், வெங்கடாஜலபதி, வெங்கடேஷ், முருகன் உள்ளிட்ட பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுவை ஆட்டோ ஓட்டுநர் தொழிற்சங்கங்களின் சார்பில் நடைபெற்ற வேலைநிறுத்த போராட்டம். வாடகை மற்றும் இ பைக் சேவையை நிறுத்த அரசுக்கு வலியுறுத்தல். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு புதுவையில் அக்டோபர் இரண்டாம் தேதி அனைத்து மதுக்கடைகளையும் மூட வேண்டும். கலால்துறை உத்தரவு. செவாலிய சிவாஜி கணேசன் பிறந்த நாளை ஒட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர், அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.